என்னதான் வேலை பாரு, வேலை மட்டும் தொலையவே மாட்டேங்குது நம்மளுக்கு.
அத்தை, நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டது நடந்துருச்சு அத்தை.
என்னம்மா சொல்ற? அப்படி என்னம்மா நடந்துச்சு?
அத்தை, நான் பிரெக்னண்டா இருக்கேன் அத்தை.
என்னம்மா சொல்ற? அம்மாடி, நான் போய் கோயில் கோயிலா வேண்டுனது நிறைவேறிடுச்சு. பெரியவளுக்கு தான் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லாம இருந்துச்சு. உனக்கும் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சா? நான் போய் வேண்டாத கடவுள் இல்லம்மா. ஆனா அவளுக்கு லேட்டானாலும் உனக்கு கடவுள் குழந்தைய கொடுத்துருச்சு. ஆனா அவளுக்கு பிறக்கும்மா, லேட்டானாலும் குழந்தை கடவுள் கொடுப்பாருமா. இருமா, நல்ல செய்தி சொல்லியிருக்க, நான் போய் சர்க்கரை எடுத்துட்டு வரேம்மா.
அத்தை.
என்னம்மா பையோட நின்னுகிட்டு இருக்க?
நான் சொல்றதுக்குள்ளேயும் தான் அத்தை நீங்க போயிட்டீங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அத்தை.
அம்மா வீட்டுக்கு போறியா? ஏம்மா?
இல்ல அத்தை, சௌமியா அக்காவுக்கு 10 வருஷமா குழந்தை இல்லை. இப்பதான் எனக்கு 2 வருஷம் கழிச்சு கன்சீவ் ஆயிருக்கேன். அவங்க என்னைய பார்த்து ஏதாச்சும் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அத்தை. நான் எங்க அம்மா வீட்லயே இருக்கேன் அத்தை, குழந்தை பிறக்கிற வரைக்கும்.
கொஞ்ச நேரத்துல நான் சந்தோஷப்பட்டேம்மா, நம்ம ரெண்டாவது மருமகளுக்காவது உண்டாயிருக்கா குழந்தை பிறந்திருக்குன்னு. ஆனா இப்ப நீ சொன்னவாறு அந்த வார்த்தையை கேட்டு என் மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. சௌமியா பத்தி என்னம்மா தெரிஞ்சுக்கிட்ட? அவ ஒரு குழந்தை மாதிரிமா. அவ போய் நீ கன்சீவா இருக்கிறத பார்த்து அவளை பொறாமப்படுவான்னு நினைச்சியா? உன்னை குழந்தை மாதிரி பாத்துக்குவாமா. ஆனா உனக்கு அது புரிய மாட்டேங்குது.
உங்களுக்கு வேணா நல்லவங்களா தெரியல அத்தை, எனக்கு பயமா இருக்கு அத்தை. நான் எங்க அம்மா வீட்லயே இருக்கேன் அத்தை.
பரவாயில்லம்மா, நீ உங்க அம்மா வீட்லயே இரு. குழந்தை பிறந்தாலும் உன் குழந்தைக்கு கண்ணு பட்டுரும், சௌமியாவோட கண்ணு. அதுவாசி நீ உங்க அம்மா வீட்லயே இரு. அவளுக்கு கடவுள் பார்த்து குழந்தைய கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா என் பையனுக்கு அவ குழந்தையாவும் அவளுக்கு என் பையன் ஒரு குழந்தையாவும் இருந்துட்டு போறாங்க. இருக்க தண்ணியே கடவுள் அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துப்பாரு. போ.
Download ShareChat.